தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசு. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் மாட்டு வண்டிக்கு மணல் அள்ள அனுமதி வழங்காத காரணத்தால் 3 ஆண்டுகளாக 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு. குவாரியில் அனுமதி வேண்டி 100க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி உரிமையாளர்கள் ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மாட்டு வண்டிக்கு மணல் அள்ள அனுமதி வழங்க கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் கொள்ளிடம் கரையின் ஆற்றங்கரை ஓரத்தில் 300க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் உள்ளன. இவற்றை நம்பி 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஆன்லைன் மூலம் அனுமதி பெற்று கொள்ளிடம் ஆற்றில் செயல்பட்டு வரும் மணல் குவாரிகள் மூலம் மணலை பெற்று வெளியிடங்களுக்கு விற்பனை செய்து வந்தனர். கடந்த சில ஆண்டுகளாக லாரி மற்றும் டிராக்டர்களுக்கு குவாரியில் மணல் அள்ள அனுமதி வழங்கிய அரசு மாட்டு வண்டிகளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. தேர்தல் வாக்குறுதியாக மாட்டு வண்டிக்கு மணல் அள்ள உரிமம் வழங்கப்படும் என்று திமுக தெரிவித்திருந்த நிலையில் அதனை நிறைவேற்றவில்லை. மாட்டு வண்டிக்கு மணல் அள்ள உரிமம் கேட்டு முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு மாட்டு வண்டி உரிமையாளர்கள் புகார் அனுப்பி இருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2 இடங்களில் மாட்டு வண்டிகளுக்கு மணல் அள்ளுவதற்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக கடந்த ஆண்டு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிகாரிகள் ஒரு வருடத்தை கடந்த பின்பும் இன்னும் மாட்டு வண்டி குவாரியை துவக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று மணல்மேடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறையின் குவாரிகள் பிரிவில் விளக்கம் கேட்டு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவாதம் அளித்தார். 3 ஆண்டுகளாக தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
பேர் சக்கரவர்த்தி, மணல்மேடு மாட்டு வண்டி உரிமையாளர் சங்க தலைவர். தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட்டு வெளிவந்த மறுநாளே குவாரி திறந்துடுறோம். நாங்களும் தொடர்ந்து அதிலேருந்து தனி கவனம் செலுத்தணுங்கன்னு சொல்லி மனு கொடுக்குறோம். ஆனால் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஆனால் இன்றைக்கி 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து தனித்தனியாக மனுவை கொடுத்து இதுமாரி எங்களுக்கு மாட்டு வண்டிக்கு மண் வேணும், சித்தமல்லிக்குறிச்சி ஓப்பன் பண்ணாலும் ப்ரொஃபஸல் ரெடியாக இருக்குங்கிறாங்க. சித்தமல்லிக்குறிச்சியை ஓப்பன் பண்ணாலும் எங்களுக்கு முடியநல்லூர் பகுதியில் மாட்டு வண்டிக்கு இடையூறு இல்லாமல், போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் மணல் வேணும், எங்கள் வாழ்வாதாரம் கெட்டு போகுதுன்னு சொன்னோம். அதை நான் இப்போ உடனடியாக பரிசீலனை செய்து உங்களுக்கு மண் அள்ளுறதுக்கு அனுமதி வழங்கி தரேன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவாதம் கொடுத்ததால் மனுவை திரும்பி நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் சொன்னதால் நாங்கள் இப்போதைக்கு கலைஞ்சி செல்கிறோம்.